எல்லாருமே சேர்ந்து கோயிலுக்கு வந்திருக்காங்க வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக. அப்பா ஐயர்கிட்ட சொல்கிறாங்க, எல்லாமே நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க, நீங்கள் போயிட்டு ஃபஸ்ட்டு கோயிலை சுற்றிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நம்ம துலாபாரம் எல்லாமே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயர் சொல்கிறாரு. அங்கேருந்து கோயிலை சுற்றுறதுக்காக போகிறாங்க ரெண்டு பேருமே. அபி ராகவ் நவகிரகத்தை சுற்றிட்டு இருக்காங்க. அப்போ முரளி அப்படியே பார்க்குறாரு, பார்த்து அப்படியே கடுப்பாகிறாரு. கண்டிப்பாக இந்த வேண்டுதல் நிறைவேறவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நின்று பார்த்துட்டு இருக்காரு. அதை ஆண்டாளத்தை பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு இவன் என்ன இங்கே பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா வந்து கிட்ட நிற்கிறாங்க. இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்க பொண்டாட்டி அங்கே இருக்கு, நீங்க எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு ஆண்டாளத்தை கேட்குறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே பதட்டம் ஆகிறாரு முரளி. என்ன சொல்றதுனே தெரியல. ஆமா, உங்களுக்கு உண்மையாவே பழசெல்லாம் மறந்துடுச்சா என்ன? எனக்கு என்னவோ நீங்க நடிக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு ஆண்டாளத்தை சொல்றாங்க. ஆ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு முரளி சொல்றாரு. ரோட்ல போறவன் வரவன்லாம் என் பையன்னு நினைச்சனா அது எல்லாமே தப்பு அப்படின்னு ஆண்டாளத்தை சொல்றாங்க. உனக்கு இன்னொரு அடி கண்டிப்பா படும், அப்போ உண்மையிலேயே உனக்கு எல்லாமே மறக்கும் அப்படின்னு ஆண்டாளத்தை சொல்றாங்க. அதை கேட்டோடனே அப்படியே முரளிக்கு கோவமா வருது. இல்ல, உங்க வீட்டுக்காரு உங்களை கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாள் தானே உங்க கூட வாழ்ந்தாரு அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே அடி செருப்பால யாரை கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளத்தை அப்படியே கத்துறாங்க. முரளி அங்கிருந்து அப்படியே ஓடுறாரு. உனக்கு இருக்குடா இரு, அணுக்கு அபிக்கு உன்னால ஏதாவது ஒன்று ஆச்சு கண்டிப்பா என்னால தான்டா உனக்கு பிரச்சனையே வரும், உனக்கு இருக்கு கோயிலுன்னு பாக்குறேன், இல்லை வாயில வரத்தெல்லாம் நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளத்தை பயங்கரமா கோவப்படுறாங்க. கோயிலெல்லாம் சுத்திட்டு வராங்க. அப்படியே போறாங்க. சுந்தரி போயிட்டு அப்படியே பாக்குறாங்க. ஐயோ பசி உயிரை போதே, இவங்க வேண்டுதலை நிறைவேத்துறேன்னு சொல்லிட்டு என்ன பட்னி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாக்குறாங்க. அங்க ஒரு ஆப்பிளை எடுக்கிறாங்க. எடுக்கும் போது சுந்தரியோட வீட்டுக்காரர் கூப்பிடுறாரு, சுந்தரி என்ன பண்ற நீ அப்படின்னு சொல்லிட்டு. இவரு வேற நான் எங்க போனாலும் மோப்பம் பிடிச்சிக்கிட்டு பின்னாடியே வராரு, என்னை நிம்மதியாவே இருக்க விட மாட்டாரு அப்படின்னு சுந்தரி அப்படியே கோவப்படுறாங்க. இங்க பாரு, நீ தானே சித்தி, வேண்டுதல் நிறைவேற்றுற வரைக்கும் நீ எதுவுமே சாப்பிடக்கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்றாரு. ஆ சரிங்க சரிங்க, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான் அப்படின்னு அந்த ஆப்பிளை கீழே போட்டு அப்படியே கோவமா வராங்க. சுந்தரி வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காரர் கூட்டிட்டு போறாரு. அப்படியே கோவமா வருது. அவங்க ரெண்டு பேருமே கோயிலை சுத்திட்டு வராங்க. வந்த உடனே இங்க பாருமா, யார் இந்த இந்த வேண்டுதலை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இது யாரு வேண்டிக்கினது அப்படின்னு கேட்குறாரு ஐயர். அதை கேட்டோடனே பாட்டி சொல்றாங்க, இது வந்துட்டு ராகவோட அம்மா வேண்டிக்கினது, அவங்க பேரு வசுந்தரா, ஆனா இவங்க இப்போ உயிரோட இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஓ அப்படியாம்மா, சரி பரவாயில்ல, அம்மா உயிரோட இல்லைன்னா ஆனா தாரம் தான் செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. அபி வா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கூப்பிடுறாங்க. கிட்ட வந்து நிக்கிறாங்க. இங்க பாருங்க, நீங்க போயிட்டு அந்த தராசுல ஏறி உட்காருங்க, இன்னொரு தராசுல இருக்கிற எல்லா பழத்தையும் எடுத்து வையுமா அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அபி எல்லா பழத்தையும் எடுத்து ஒன்று ஒன்றா வைக்கிறாங்க. கூட ஆகாஷம் ஹெல்ப் பண்றாரு.
அப்படியே வைக்கிறாங்க. எல்லா பழத்தையும் வைக்கும் போது அப்படியே முரளி பார்க்கறாரு. பார்த்துட்டு யோசிக்கிறாரு. அப்படியே முன்னாடி பண்ணது கார்ல இருந்து பழத்தை கொண்டு வந்தோடனே ஒரு தாறு வாழைப்பழத்தை எடுத்து இன்னொரு காரு பின்னாடி அப்படியே ஒளிச்சு வச்சது எல்லாத்தையுமே நினைச்சு பார்க்கறாரு. அத்தை, ஒரு தாறு வாழைப்பழத்தை நான் எடுத்துட்டேன், கண்டிப்பா இந்த வேண்டுதல் நிறைவேறாது, நான் இருக்க வரைக்கும் நிறைவேறவே விடமாட்டேன் அப்படின்னு அப்படியே சந்தோஷமா சிரிச்சிட்டு நிக்கிறாரு. சுந்தரியும் நல்ல வேலை பார்த்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன இது பழம் எல்லாத்தையுமே வச்சுட்டோம் கீழே இறங்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அபி அவங்க அம்மா பாட்டி எல்லாருமே அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. என்ன சொல்றதுனே தெரியல. இங்க பாருமா, அங்க இருக்கு இல்ல பழம், அது எல்லாத்தையுமே எடுத்து வை அப்படின்னு ஐயர் சொல்றாரு. அதே மாதிரி அபி அந்த பழத்தை எல்லாத்தையுமே எடுத்து வைக்கிறாங்க. அப்ப கூட தராசு இறங்கவே இல்லை. என்ன பண்றதுன்னே தெரியல ஐயருக்கு. அப்படியே பாக்குறாரு. இங்க பாருமா, என்னன்னே தெரியல, இறங்கவே மாட்டேது. நீ என்ன பண்ற, இங்க பாரு, மூணு பானையில இந்த நவதானியெல்லாம் இருக்கு, இந்த கொள்ளு அரிசி இதெல்லாம் இருக்கு. இதை எடுத்து எல்லாத்தையுமே தலை மேல வச்சுக்கிட்டு நீ போயிட்டு இந்த கோயிலை சுத்தி வா. அப்போ சுத்தி வந்து இந்த பானையை இந்த இடையில வை, கண்டிப்பா இது இறங்கும் அப்படின்னு ஐயர் சொல்றாரு. சரிங்க நான் பண்றேன் அப்படின்னு அபி சொல்றாங்க. அதே மாதிரி அந்த பானை எல்லாமே ஒன் பை ஒன்னா தலையில வைக்கிறாங்க. அதை அப்படியே தூக்கிக்கிறாங்க. தூக்கிக்கிட்ட உடனே அப்படியே பாக்குறாரு ராகவ், அபியை பாக்குறாங்க. ரெண்டு பேருமே மா மாத்தி மாத்தி அப்படியே பாத்துக்கிறாங்க. பார்த்துட்டு அந்த பானையை எடுத்துட்டு வராங்க. என்ன இது, இவ வேண்டுதலை நிறைவேத்திட்டா பெரிய பிரச்சனையாயிடுமே, நீ வேற வாழைத்தாரை எடுத்திருக்க, அவ எடுத்துட்டு வர பானை அதை விட வெயிட் அதிகமா இருக்கும் போல இருக்கே, கண்டிப்பா இந்த வேண்டுதல் நிறைவேறிடும் அப்படின்னு சுந்தரி சொல்றாங்க. அத்தை நான் இருக்க வரைக்கும் வேண்டுதலை நிறைவேற்ற விட்டுருவேனா அத்தை அப்படின்னு சொல்றாரு. என்ன பண்ண போற அப்படின்னு சுந்தரி கேக்குறாங்க. பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வராரு. வந்துட்டு சின்ன சின்ன முள்ளா எடுக்கிறாரு. உடச்சி அபி வர அந்த பாதையில போடுறாரு. போட்டுட்டு அப்படியே ஒண்ணுமே தெரியாத மாதிரி பின்னாடி நடந்து வராரு. அபி அந்த பானையை எடுத்துட்டு வராங்க பொறுமையா. அப்படியே முள்ளு குத்துது. ஆண் அப்படியே கத்துறாங்க. கத்தும் போது ஐயோ என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே பாக்குறாங்க. அபியோட அம்மா அப்பா அத்தை எல்லாருமே என்னம்மா இது சின்ன சின்ன முள்ளு, அதுவும் கோயில் உள்ள இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே அபி சொல்றாங்க, இங்க பாருங்க, எதுவும் பண்ணாதீங்க, யாருமே என் கிட்ட வராதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே அந்த முள்ளு குத்தும் போது முரளி நினைக்கிறாரு, அபி இந்த வேண்டுதலை நீ நிறைவேற்ற கூடாதுன்றதுக்காக தான் நான் முள்ளு போட்டேன், கொஞ்சம் வலிதான், நீ தாங்கி தான் ஆகணும் அப்படின்னு அப்படியே சிரிச்சுக்கிட்டே வராரு. அபி அப்படியே ரத்தம் ஊத்துது. அப்படியே யோசிக்கிறாரு, அடுத்தது என்ன பண்ணலாம், இந்த வேண்டுதல் கண்டிப்பா நிறைவேறக்கூடாது, இந்த பானையை கொண்டு போய் அவ அந்த தராசுல வைக்க கூடாது அப்படின்னு யோசிக்கிறாரு. கொஞ்ச தூரம் தள்ளி அப்படியே அந்த மிளகாத்தூள் எல்லாம் அப்படியே கீழே தூவி விடுறாரு. அபி வராங்க, ரத்தம் ஊத்த ஊத்த வராங்க. அப்படியே வந்துட்டு அந்த மிளகாத்தூள்ல அப்படியே காலை வைக்கிறாங்க. கத்துறாங்க ஆணு, என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே பாக்குறாங்க. ஐயோ ஏதோ சமையல் ஏதாவது பண்ணிருப்பாங்க போல இருக்கு, மிளகாத்தூள்லாம் கொட்டி வச்சிருக்காங்க, அதான் எரியுது அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா அப்பா எல்லாருமே அப்படியே பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. என்ன அபி இது கால்ல ரத்தம்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அனு அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. இங்க பாரு அனு, நீ கிட்ட வந்துடாத, நான் பாத்துக்கிறேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்பயும் நடந்தே போறாங்க. அப்படியே எரிச்சல் தாங்கவே முடியல அப்படின்னு நடந்து போறாங்க. என்ன இது, இவ வேண்டுதலை நிறைவேத்திருவா போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரி டென்ஷன் ஆகுறாங்க.
இருங்க அத்தை வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி போறாரு. அங்க இருந்து ஒரு பையன் உண்டிகோல் வச்சு அப்படியே அங்க கல் அடிக்கிறான். அபியோட அப்பா மேல படுது. என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளத்தை கேக்குறாங்க. அதுவா ஏதோ பசங்க கல்லு வச்சு விளையாடிட்டு இருக்காங்க போல அப்படின்னு அபியோட அப்பா சொல்றாரு. அப்படியே முரளி அதை பாக்குறாரு. பார்த்துட்டு அந்த பையனுங்க கிட்ட போறாரு. போயிட்டு இங்க பாருடா, இந்தா உனக்கு நான் சாப்பிட தரேன், நீ அந்த உண்டிகோலை கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேட்கறாரு. கேட்டுட்டு ஒரே ஒரு கல் எடுக்கிறாரு. அந்த பானையை ஒரு அடி அடிச்சா அது கீழே விழுந்துரும், இந்த வேண்டுதல் நிறைவேறாது அப்படின்னு சொல்லிட்டு உண்டிகோல் வச்சு அவர் கரெக்டா அடிக்கிறாரு. அதை அப்படியே தடுத்துறாங்க அவங்க அத்தை. ஐயோ கடவுளே, குடும்பமே சேர்ந்து பழி வாங்குதே, குடும்பமே சேர்ந்து இந்த கண்டிப்பா அந்த வேண்டுதலை நிறைவேற்றிடுவாங்க போல இருக்கு, நான் இவ்வளோ பண்ணியும் ஒண்ணுமே பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. அந்த உண்டிகோல் அப்படியே ஓரமா போட்டு அப்படியே ஒண்ணுமே தெரியாத மாதிரி வராரு. அபியும் அந்த பானையெல்லாம் எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்து வெய்மா, நீ வந்துட்டு அது அந்த தராசு மேல வெய் அப்படின்னு சொல்லிட்டு ஐயர் சொல்றாரு. அதே மாதிரி அந்த பானையை அந்த தராசுல வைக்கிறாங்க. அப்பயும் கீழே இறங்கவே இல்லை. என்ன இது, அப்பயும் இறங்கவே இல்லையே, இது ஏதோ தப்பா இருக்குமா, இந்த ராகவுக்கு ஏதோ ஒரு ஆபத்து இருக்கா மாதிரி இருக்கு, அதனாலதான் இந்த மாதிரி ஆகுது அப்படின்னு ஐயர் சொல்றாரு. அதை கேட்டோன்னே அபி சொல்றாங்க, இல்ல அப்படிலாம் எதுவுமே நடக்காதுன்னு சொல்லிட்டு. அதுக்கு ஐயர் சொல்றாரு, இல்ல இல்ல நான் நடக்கும்னு சொல்லல, ஆனா அப்படிதான் தெரியுது அப்படின்னு சொல்றாரு ஐயரு. அதை கேட்டோடனே பாட்டி அஞ்சலி எல்லாருமே டென்ஷன் ஆகுறாங்க. சாமியை பார்த்து அப்படியே கையெடுத்து கும்பிடுறாங்க. ஏமா எங்களுக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. அப்ப அஞ்சலி சொல்றாங்க, இல்ல நாம வரும்போது பழம் எல்லாமே எடைக்கு எடை கரெக்டா தானே வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு அஞ்சலி சொல்றாங்க. அப்போ கூட குறைஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம்மா கரெக்டா நம்ம பழம் வாங்கினதா தப்பு, அதிகமா வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தப்பாவும் சொல்றாரு. இப்ப என்ன பண்றதுனே தெரியலையே, பழத்தை வச்சுட்டோம், எல்லாமே நம்ம வச்சோம், அப்போ கூட எடை இறங்கவே இல்லை, என்ன பண்றதுனே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே டென்ஷன் ஆகுறாங்க. ஐயரும் சொல்றாரு, இங்க பாருமா இதுக்கும் மேல என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு அப்படியே நிக்கிறாரு. அப்ப அஞ்சலி சொல்றாங்க, இங்க பாரு அபி, உன்கிட்ட இருக்க எல்லா வளையல் எல்லா நகையும் கழட்டி நீ அந்த தராசுல வை அப்படின்னு அஞ்சலி சொல்றாங்க. அதே மாதிரி அபி எல்லாத்தையுமே கழட்டி அந்த தராசுல வைக்கிறாங்க. வச்ச உடனே அப்பயும் இறங்கவே இல்லை. என்னம்மா இது சோதனையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. இதுக்கு தான் நான் சொன்னேன், இதெல்லாம் வேண்டாம், இந்த பரிகாரம்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்றாரு. அப்படிலாம் எதுவுமே சொல்லக்கூடாது, அமைதியா இரு ராகவ் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. அப்பயும் இறங்கவே இல்லை. எல்லாருமே டென்ஷனா இருக்காங்க, என்ன பண்றதுனே தெரியல. ஆனா முரளி சுந்தரி ரெண்டு பேருமே சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அந்த வேண்டுதல் நிறைவேறாது, எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆப்போசிட்ல ஒரு சாமியார் உட்காந்துட்டு இருக்காரு. அந்த சாமியார் அப்படியே பாக்குறாரு. பார்த்துட்டு மணவாளன் மனதில் இருக்கும் களங்கம் மறையும் வரை இந்த வேண்டுதல் நிறைவேறாது அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோன்னே எல்லாருமே டென்ஷன் ஆகுறாங்க. அபி ராகவ் எல்லாருமே பாக்குறாங்க, என்ன சொல்றாரு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அபி மட்டும் ஒரு செகண்ட் யோசிச்சு பாக்குறாங்க. இவரு ஏன் மேல சந்தேகப்பட்டு தானே இருக்காரு, இவரு சந்தேகம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்போ இந்த தாலி தான் பிரச்சனை, அவர் கட்டின இந்த தாலி, இந்த தாலியை நான் தரமா அப்படின்னு சொல்லிட்டு கழுத்துல இருக்க தாலி அப்படி எடுக்கிறாங்க. எடுக்கும் போது அஞ்சலி அப்படியே கத்துறாங்க, வேண்டாம் அபி வேண்டாம், நீ தாலியெல்லாம் எடுத்து வைக்காத, அமைதியா இரு அப்படின்னு சொல்றாங்க.
அதெல்லாம் வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சொல்றாங்க. இங்க பாரு அபி, நீ வந்து ராகவ கட்டின தாலியை கழட்டினா எங்களுக்கு கஷ்டமா இருக்கு, வேண்டாம், இது வந்து வேற ஏதாவது ஒரு தப்பு நடக்க போகுது அப்படின்னு அஞ்சலி சொல்றாங்க. இல்லக்கா, எதுவுமே நடக்காது, அந்த அம்மனுக்கு என்னோட தாலி தான் தேவைப்படுது, கண்டிப்பா நான் கொடுக்குறேன், இதுல எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாலியை கழட்டி வைக்கிறாங்க. வச்ச உடனேயே தராசு அப்படியே கீழே இறங்குது. அதை பார்த்தோன்னே எல்லாருமே அப்படியே ஆச்சரியப்பட்டாங்க, என்ன இது, ஒரு தாலியை கழட்டி வச்ச உடனே அந்த தராசு கீழே இறங்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்தோன்னே முரளி சுந்தரி ரெண்டு பேருக்குமே அப்படியே கடுப்பாகுது. அப்படியே பாக்குறாரு, என்ன இது, இந்த அபி எல்லா கஷ்டத்தையும் தாங்கி அப்படியே ரத்தம் ஊத்த ஊத்த கரெக்டா அந்த வேண்டுதலை நிறைவேத்திட்டா, எப்படி இதெல்லாம், அப்படி என்ன இவன் மேல இவளுக்கு பாசம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளிக்கு அப்படியே கோவமா வருது. சுந்தரி அப்படியே தலை குனிஞ்சிருக்காங்க, என்ன பண்றதுனே தெரியல, வேண்டுதல் ஒரு வழியா நல்லபடியா நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்ப எல்லாமே சேர்ந்து செஞ்சு முடிச்சுட்டாங்க. செஞ்சு முடிச்சிட்டோடனே அந்த ஐயர் சொல்றாரு, இங்க பாருமா, நீ பண்ணது எல்லாமே கரெக்டு தான், நீ போய் ஒரு மஞ்ச கயிறை கட்டிக்கோ சரியா, வெறும் கழுத்தோடு நீ இருக்கக்கூடாது, வேண்டுதல் நல்லபடியா முடிஞ்சுது, நீங்க வந்துட்டு போலாம் அப்படின்னு சொல்றாரு ஐயர். எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனவொடனே அப்படியே அபி எல்லாருமே சேர்ந்து ஹாலில் இருக்காங்க. என்ன ராகவ் இது, இவ்வளோ பெரிய இது நடக்கும்னு நினைச்சு கூட பார்க்கவே இல்லை. ஒரு வாழைப்பழம் வாழைப்பழம் சாத்திரன்னு வேண்டினது இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்துருக்கு. அபியோட கால்லாம் முள்ளு குத்திருக்கு, ரத்தம் வந்திருக்கு. அனு நீ உள்ளே போயிட்டு தேவையான எல்லாமே எடுத்துட்டு வந்து காலை க்ளீன் பண்ணு அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதே மாதிரி அனு போயிட்டு எடுத்துட்டு வந்து காலை எல்லாமே பண்ணுறாங்க. அப்படியே கத்துறாங்க அபி, இல்லை இல்லை வலிக்குது எரியுது அப்படின்னு சொல்லிட்டு. சரி நீ உள்ளே போமா, போயிட்டு உள்ளே போய் ரெஸ்ட் எடுப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. ராகவ் நீ கொஞ்சம் தூக்கிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அபி அப்படியே தூக்கிட்டு போகிறாரு. தூக்கிட்டு போயிட்டு அப்படியே ரூமில் படுக்க வைக்கிறாரு. அப்படியே கால் ரொம்ப வலிக்குதா அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இல்லைங்க பரவாயில்ல, ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீ எதுக்காக நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வேண்டுதலை நிறைவேற்றின அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. ஆமாங்க, உங்கள் அம்மா வேண்டிட்டு இருக்காங்க, அதை நம்ம கரெக்டாக பண்ணி தானே ஆகணும், இல்லைன்னா பாட்டிக்கு எல்லாருக்குமே மனசுல ஒரு கஷ்டம் இருக்க தானே செய்யும் அப்படின்னு அபி சொல்றாங்க. என்னதான் இருந்தாலும் இப்படியா, காலில் ரத்தம் வந்திருக்கு, முள்ளு குத்தி இருக்கு, இவ்வளோ பெரிய காயமாயிருக்கு, அது எப்படி நீ அந்த பானையை கரெக்டாக தூக்கிட்டு வந்த அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இல்லைங்க என்னால் எல்லாமே முடியும் அப்படின்னு அபி சொல்றாங்க. ராகவ் அப்படியே ஃபீல் பண்றாரு. ஆமா எதுக்காக நீ தாலியை கழட்டி போட்ட சொல்லு அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. அதை போட்ட உடனே இறங்குது அப்படின்னு சொல்றாரு. அங்க பாத்தீங்களா ஒரு சாமியார் என்ன சொன்னாரு, உங்க மனசுல இருக்க தப்பான எண்ணம் போனா மட்டும்தான் வேண்டுதல் நிறைவேறணும்னு சொன்னாரு. அதனாலதான் நான் தாலியை கழட்டி போட்டேன், கண்டிப்பா என்னை பத்தின தப்பான எண்ணம் தானே உங்க மனசுல இருக்கு அப்படின்னு அபி சொல்றாங்க. அதை கேட்டோன்னே ராகவ் ஒரு செகண்ட் யோசிக்க யோசிக்கிறாரு. ஆமா கரெக்டு தானே, அந்த சாமியார் அப்படி தானே சொன்னாரு, என்னோட மனசுல தப்பான எண்ணம் இருக்குன்னு சொல்லிட்டு, அப்பா அபி மேல தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படி யோசிக்கிறாரு. ஆனா எதுவுமே பேசவே இல்லை, அமைதியா இருக்காரு. என்னங்க அமைதியா இருக்கீங்க, என் மேல எந்த தப்புமே இல்லை தானே அப்படின்னு அபி சொல்றாங்க.
எதுவுமே அவர் பேசவே இல்லை. என்னதான் இருந்தாலும் நீ வந்துட்டு இந்த மாதிரிலாம் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு ராகவ் சொல்றாரு. சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே வராரு. அபி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அபியோட அம்மா அப்பா எல்லாருமே ஹாலில் தான் இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் தாலியை கழட்டி போடும்போது ரொம்ப கஷ்டமா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியும் சொல்றாங்க. அவங்க அம்மா அப்பா எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. இல்லம்மா, ஒரு வேண்டுதல்னா அதை கரண் கண்டிப்பா வந்து நிறைவேற்றணும், அதனாலதான் அபி அந்த நேரத்துல அதை பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சொல்றாங்க. எல்லாருமே அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. சரி, அதை பத்தி நம்ம இனிமே பேச வேண்டாம், வேண்டுதல் ஒரு வழியா நிறைவேறிடுச்சு, அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. ஆமா சரி, நாங்க கிளம்புறோம், நாங்க வந்துட்டு அபி காலில் அடிப்படுது, அதனால தான் நாங்கள் இங்கே வந்துட்டோம், நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா அப்பா அத்தை எல்லாருமே சொல்றாங்க. சரி பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ ஆண்டாளத்தை அப்படியே பார்க்கறாங்க. அஞ்சலி போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே முரளியும் பார்க்கறாங்க, போயிட்டு வரணும், இவனுக்கு இருக்கு, இவனை விடவே கூடாது, இவன் கண்டிப்பா இவன் நல்லா சுயநினைவோடு தான் இருக்கான் அப்படின்னு ஆண்டாளத்தை அப்படியே முறைச்சிக்கிட்டே பார்க்கறாங்க. அதை பார்த்தோன்னே அப்படியே முரளி அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. முதல்ல இந்த ஆண்டாளம்மாவை போட்டு தள்ளணும், அப்பதான் நமக்கு நிம்மதியா இருக்கும், எப்ப பார்த்தாலும் நம்மளை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி கரெக்டா கேட்டுட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே முறைக்கிறாரு. உனக்கு இருக்குடா இரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனோடனே அனு ஆகாஷ் ரூமுக்கு போறாங்க. அப்போ அனு கேட்குறாங்க, இல்லை இவ்வளோ பெரிய எவ்வளோ வலியா இருந்தாலும் அபி வந்து தாங்கியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்றாங்க. அதை கேட்டோன்னே ஆகாஷ் சொல்றாரு, நான் தான் சொன்னேன்ல உங்ககிட்ட, ரெண்டு பேருக்குள்ள அவ்வளோ ஒரு அன்னோனியம் இருக்கு, ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா தான் வாழ்வாங்க. நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல அபி ராகவ் மேலே ரொம்ப பாசம் வச்சிருக்காங்கன்னு, நீங்களே பார்த்தீங்களா அப்படின்னு ஆகாஷ் சொல்றாரு. ஆமா ஆமா நானும் பார்த்தேன், என்னவோ ரொம்ப ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்றாங்க. ஆமா சாமி கிட்ட நீங்க ஏதோ ரொம்ப சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு வேண்டிட்டு இருந்தீங்க, அப்ப என்னால கேட்க முடியல, என்ன வேண்டிட்டு இருந்தீங்க அப்படின்னு ஆகாஷ் கேட்கிறாரு. அதுவா, இப்படி ஒரு புருஷனை கொடுத்ததுக்கு நான் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கேன், நன்றின்னு கடவுளுக்கு சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னு அனு சொல்றாங்க. அதை கேட்டோடனே ஆகாஷ் அப்படியே சந்தோஷமா சிரிக்கிறாரு. அப்ப நான் உங்களுக்கு நல்ல புருஷனா அப்படின்னு கேட்கிறாரு. ஆமா நீங்க எனக்கு நல்ல புருஷன் தானே அப்படின்னு அனு சொல்றாங்க. சரி சரி, வீட்டுல சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்றாரு. என்னது அப்படின்னு அனு கேட்குறாங்க. அதான் ஏதோ ஒரு பேரனோ பேத்தியோ பெத்து கொடுக்க சொன்னாங்களே, உங்களுக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் இதே ஞாபகமாக தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப ரொமான்ஸா பேசிட்டு இருக்காங்க. முரளி அப்படியே கடுப்பா இருக்காரு, பயங்கரமா கோவமா இருக்காரு. அங்க வந்து சுந்தரி வராங்க, வந்து பேசுறாங்க. நீ என்ன பண்ணாலும் கடைசியில அந்த அபி தான் ஜெயிக்கிறா அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே கோவமா வருது முரளிக்கு. ஆமா அத்தை, ஆமா நீங்க சொல்றது எல்லாமே கரெக்டு தான், ஏதோ ஒரு வகையில அந்த அபி எல்லா கஷ்டத்தையும் தாங்கிட்டு ஜெயி ஜெயிச்சுட்டு தான் இருக்கா. அங்க பாத்தீங்களா, நான் முள்ளு போட்டேன், மிளகாத்தூள் போட்டேன், உண்டிகோல் வச்சு அடிச்சேன், எதுவுமே நடக்கலை. அந்த உண்டிகோல் அடியை கூட அவங்க அத்தை வாங்கினாங்க பாத்தீங்களா. எனக்கு என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, ஒரு வாழைப்பழத்தாரை கூட நான் திருடினேன், அப்போ கூட எல்லா வேண்டுதலும் நல்லபடியா முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க அப்படின்னு சொல்றாரு.
ஆமாம் முரளி, எல்லாமே நல்லபடியாக தான் நடக்குது அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. சரி விடு, வேற ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைக்காமலையா போயிடும், கிடைக்கும், கண்டிப்பாக மாட்டுவான் அந்த அபி அப்படின்னு சொல்கிறாங்க சுந்தரி. விடக்கூடாது அத்தை, விடக்கூடாது, ரெண்டு பேரும் சீக்கிரமாக அப்படியே அந்யோன்யமாலாம் இருக்க விடக்கூடாது, ரொம்ப பாசமாலாம் இருக்க விட மாட்டேன், கண்டிப்பாக ஏதாவது ஒன்று நான் பண்ணுவேன், என்னோட அபி எனக்கு தான், எனக்கு தான், யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாரு. சரி சரிங்க கத்திட்டு இருக்காத, சரியா நீ போ, உள்ளே போ, நீ தேவையில்லாத டென்ஷன் ஆகிட்டு இருக்காத, இதையே நினச்சிட்டு இருக்காத, அடுத்தது என்ன பண்ணலான்னு யோசிப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே உள்ளே போகிறாரு. இவனை வச்சுட்டு என்ன பண்ணுறதே தெரியல, இவன் இதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுறான்? ஆமாம் அந்த கோயிலில் இவ்வளோ கிரிமினலாக இவ்வளோ வேலை பார்த்துருக்கான் இவன், ம் பரவாயில்ல, அப்போ கூட தோத்துக்கிட்டே தான் வரான், பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே சுந்தரி போகிறாங்க. போன உடனே அப்படியே அவங்க வீட்டுக்காரர் வராரு. வந்தவொடனே கேட்குறாரு, எங்கே எங்கே போயிட்டு வர? அப்பப்போ நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று என்னதான் பேசுவீங்க? நானும் பார்த்துட்டு இருக்கேன், எப்போ பார்த்தாலும் நீ முரளியோடு சேர்ந்து என்னவோ ஒரு விஷயம் பேசிக்கிட்டு தான் இருக்க அப்படின்னு கேட்குறாரு. ஐயோ இவர்கிட்ட வேற மாட்டிக்கிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படி திரு திருன்னு முழிக்கிறாங்க. நான் நான் என்ன பேச போகிறேன், அந்த நான் வந்து சும்மா தான் கேட்டுட்டு இருந்தேன், எப்படி இருக்கு உடம்பு, உங்களுக்கு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா, இல்லை நான் எப்போ வீட்டில் பார்த்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாரு. ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, போங்க போய் வேலை இருந்தா போய் பாருங்க, போங்க, உங்களுக்கு வேறு வேலையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அங்கேருந்து போகிறாங்கப்பா. நல்ல வேலை அவர்கிட்ட மாட்டாமல் வந்தோம், இவர் என்ன இப்படி கவனிக்கிறாரு, ஐயோ இனிமேல் உஷாராக தான் இருக்கணும் போல இருக்கு, இந்த முரளிக்கிட்ட கூட கொஞ்சம் பார்த்து தான் பேசணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சுந்தரி ஒரு மாதிரி டென்ஷனாக உள்ளே போகிறாங்க. அஞ்சலி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அதை அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு முரளி அமைதியாக இருக்காரு. என்னங்க நான் இவ்வளோ சந்தோஷமா இருக்கேன், நீங்கள் எதுவுமே என்கிட்ட கேட்க மாட்டீங்களா அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. என்னங்க எதுக்காக சந்தோஷமா இருக்கீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக கேட்குறாரு. இல்லைங்க பார்த்தீங்களாங்க அபி எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வேண்டுதலை நிறைவேற்றலான்னு பார்த்தீங்களா? நான் தான் சொன்னேன்ல ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா இருப்பாங்க. அவங்களுக்கு கல்யாணம் பண்ணும் போது பிடிக்காம தான் இருந்துச்சு, ஆனால் இப்போ பார்த்தீங்களா அபிக்கு ராகவ ரொம்ப பிடிக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக தான் வாழ்வாங்க, அதை நம்ம பார்க்க தான் போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே கோவமாக வருது, எதுவுமே பேசவே முடியல. இல்லை இவ எப்படி ஒவ்வொரு நிமிஷமும் நான் எப்போ டென்ஷனில் இருந்தாலும் என்னை இன்னும் டென்ஷன் ஏற்றி விட்டுட்டே இருப்பா போல இருக்கு, இவளுக்கு வேற வேலையே கிடையாது, எப்போ பார்த்தாலும் தம்பியை பற்றியே பேசிகிட்டு இருக்கா, தம்பி நல்லா இருப்பான், அவங்க ஒய்ஃப் நல்லா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு என்ன கடுப்பேற்றிட்டே இருக்கிறது இவளுக்கு வேலையா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே கோவமா இருக்காரு. என்னங்க எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அங்கேருந்து வெளியே போறாரு. அப்படியே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அஞ்சலி. பரவாயில்ல அபிக்கு இவ்வளோ பாசம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சந்தோஷமா இருக்காங்க. அபி உள்ள ரூம்ல இருக்காங்க. அப்படியே கீழே இறங்குறாங்க. ஆனா இறங்கவே முடியல, ஒரு மாதிரி காலெல்லாம் வலிக்குது. அப்படியே ராகவ பாக்குறாரு. என்ன அபி எங்க போகணும், என்ன ஏதாவது ஏதாவது வேணுமா உனக்கு, நான் தரேன் அப்படின்னு சொல்றாரு. இல்லைங்க ஒன்றும் இல்லை, அங்கே நான் பாத்ரூம் தான் போகணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி இரு அபி நான் வரேன், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு அப்படின்னு ராகவ் வராரு. வந்துட்டு அப்படியே கையை பிடிக்கிறாரு. இல்லைங்க பரவாயில்ல நானே போய்க்கிறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை பிடிச்சி தாங்கி கூட்டிகிட்டு போய் உள்ளே விடுறாரு. வெளியே அப்படியே நிற்கிறாரு. அபியும் அப்படியே வராங்க. வந்துட்டு பொறுமையாக கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிறாரு. இங்கே பாரு அபி, காலு கொஞ்சம் சரியாகிற வரைக்கும் உனக்கு ஏதாவது வேணும்னா நீ என்கிட்ட கேளு, நான் செய்யறேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. உனக்கு ஏதாவது டிஃபன் வேணுமா, நான் போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு டிஃபன் எல்லாம் கொண்டு வந்து எல்லாமே பார்த்து பார்த்து அபியை கவனிக்கிறாரு. அது எல்லாமே அஞ்சலி, பாட்டி, அனு எல்லாருமே பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
இவன் என்ன டிஃபனை உள்ளே எடுத்துட்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு முரளிக்கு அப்படியே கடுப்பாகுது. அப்படியே உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்காரு. பாத்தீங்களா, ராகவுக்கு ரொம்ப பாசம்தான் அபி மேல, கால் சரியில்லைன்னு சொல்லிட்டு டிஃபன் எல்லாம் உள்ளே எடுத்துட்டு போய் தரான் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்றாங்க. அப்படியே கோவமா வருது. இல்லை எனக்கு பசிக்கல அப்படின்னு சொல்றாரு. என்ன என்னங்க ஆச்சு உங்களுக்கு, நீங்க டிஃபன் தானே சாப்பிட வந்தீங்க, ஏன் சாப்பிடாம போறீங்க அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. இல்லைங்க எனக்கு ஒரு மாதிரி இருக்கு வயிறு, நான் சரியில்லை, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எழுந்து போறாரு. அப்படியே பார்க்குறாங்க அனு, இவனுக்கு பயங்கர கடுப்பு, அதான் எழுந்து போறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. பரவாயில்ல ராகவ் சூப்பர், நல்லா அபியை புரிஞ்சு வச்சிட்டு இருக்கான், அபியை நல்லா தான் பார்த்துக்கிறான், இப்போதான் அவனோட மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. கூடிய சீக்கிரமே இவன் நல்லா ஆயிடுவான், ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா தான் இருப்பாங்க அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. அதை கேட்டோடனே அனு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எல்லாருமே டிஃபன் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. நாங்கள் வந்து டிஃபன் கொண்டு போய் கொடுக்குறாரு. அபியும் வந்துட்டு சாப்பிட்றாங்க. என்னங்க நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எதுக்காக இதெல்லாம் செய்கிறீங்க, நீங்கள் அணுக்கிட்ட சொன்னால் அணு எல்லாமே பண்ணுவா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை பரவாயில்ல, அவங்கெல்லாம் நீ கஷ்டப்படுத்தக்கூடாது சரியா, எனக்கு முடியலன்னா நீ செய்கிறல்ல, அந்த மாதிரி உனக்கு முடியலன்னா நான் தான் பண்ணணும், நீ போயிட்டு அணுவெல்லாம் எதுவுமே கேட்காத, நீ என்கிட்டயே கேளு அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாப்பிட்றாங்க. அப்படியே ரொமான்ஸாக பார்க்குறாங்க. அப்படியே பார்க்குறாங்க, ராகவியே பார்க்குறாங்க, ராகவும் அப்படியே அபியே பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே பயங்கரமாக பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே பார்த்துட்டே இருக்கும்போது அப்படியே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு அந்த பிளேட் எல்லாத்தையும் வாங்குறாரு. வாங்கிட்டு கொண்டு போயிட்டு அதே மாதிரி வைக்கிறாரு. வச்சுட்டு வராரு. வந்த உடனே அபி சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் நல்லவராக தான் இருக்கீங்க, ஆனால் எப்போ பார்த்தாலும் என்னை மட்டும் எதுக்காக திட்டிகிட்டே இருந்தீங்க?